Mayiladuthurai அருகே அரங்கக்குடி கிராமத்தில் புனித ஆரோக்கிய அன்னை கோவிலில் ஐம்பதாம் ஆண்டு தேர்பவனி. ஆரோக்கிய மாதா, அந்தோணியார் மற்றும் சம்மனசு மாதா ஸ்வரூபங்கள் மூன்று திருத்தேர்களில் எழுந்தருள செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரங்கக்குடி மாதா கோவில் தெருவில் பழமை வாய்ந்த புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஐம்பதாம் ஆண்டு தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. விழாவை ஒட்டி சிறப்பு கூட்டுப்பாடல் மற்றும் சிறப்பு திருப்பலி செய்யப்பட்டு தேர்பவனி தொடங்கியது. பங்கு தந்தை சாலமன் தலைமையில் நடைபெற்ற இந்த தேர்பவனி விழாவில் ஆரோக்கிய மாதா, அந்தோணியர் மற்றும் சம்மனசு மாதா ஆகிய மூன்று ஸ்வரூபங்கள் மின்னொளி அலங்கரிக்கப்பட்ட மூன்று திருத்தேர்களில் எழுந்தருள செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. வழியெங்கும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு மெழுகுவர்த்தி ஏந்தியும் மாலை அணிவித்து தூப வழிபாடு செய்தும் பிரார்த்தனை நடத்தினர். தேர்பவனியில் கண்கவர் வானவேடிக்கை நடைபெற்றது. விடிய விடிய நடைபெற்ற பவனியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வான வேடிக்கை, வான வேடிக்கை. அக்கா, வாயிலையா? ஆ ஆ, சரி சரி, போங்க.